இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டை கடந்து தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறோம். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஆண்டு ஜனநாயகத்திற்கான ஆண்டு, ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான ஆண்டு, அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கான ஆண்டு. சனாதனத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் இடையில் நடைபெறுகிற கருத்தியல் யுத்தத்தில் சனாதனம் வீழ்த்தப்படும், ஜனநாயகம் வெல்லும் என்று களத்தில் நாம் உறுதிப்படுத்தப் போகிற வாய்ப்பை தருகிற ஆண்டு. சனாதன சக்திகளை தனிமைப்படுத்துவோம், ஜனநாயக சக்திகளை ஐக்கியப்படுத்துவோம் என்கிற முழக்கத்தோடு விடுதலை சிறுத்தைகள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டை கடந்து வந்திருக்கிறோம், களமாடி வந்திருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் ஜனவரி இருபத்தி ஆறில் குடியரசு நாளில் திருச்சிராப்பள்ளி அருகே சிறுகனூரில் வெல்லும் ஜனநாயகம் என்னும் மாநாட்டை நாம் ஒருங்கிணைத்திருக்கிறோம். நடைபெறவிருக்கிற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் ஜனநாயகமே வெல்லும் என்பதை ஊருக்கு உலகுக்கு உணர்த்தக்கூடிய, அறிவிக்கக்கூடிய ஒரு மாபெரும் நிகழ்வாக அது ஒருங்கிணைக்கப்படுகிறது. அகில இந்திய அளவில் ஜனநாயக சக்திகள் ஓரணியில் திரள வேண்டும். அப்போதுதான் ஜனநாயகத்தை பாதுகாக்க முடியும். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டத்தையும் பாதுகாக்க முடியும். நாடு மிக பெரும் ஆபத்தில் சிக்கியிருக்கிறது. நாட்டை காப்பாற்ற ஜனநாயக சக்திகள் ஓரணியில் திரளுவோம் என்று இந்த நாளில் உறுதியேற்போம். வெல்லும் ஜனநாயகம் என உறுதியேற்போம். அனைவருக்கும் அந்த நம்பிக்கையோடு உறுதிப்பாட்டோடு எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.